ரிஷபலக்கணத்திற்கு ஏழாம் வீட்டில் கேந்திரத்தில் விருச்சிகத்தில் ராகு உச்சம் பெற்று அந்த ராகு பகவான் விசாகம் 4 என்று புஷ்கர நவாம்சம் பெற்று அம்சத்தில் கடக வீட்டில் சுக்கிரன் சனி ராகுவுடன் அமைந்து அந்த அம்சத்தில் உள்ள ராகு பகவான் வீடு செவ்வாய் பகவான் மேஷத்தில் ஆட்சி பெற்று அதனுடன் பெருந்தனக்காரன் குரு பகவான் சந்திரபகவான் அமைந்து குருமங்கள யோகம் குருச்சந்திர யோகத்தில் அமையப்பட்ட ஜாதகருக்கு ராகு திசை நடந்தால் அந்த ஜாதகர் ராகு திசையில் செவ்வாயை போல் செயல்பட்டு மங்கள ராகுவாக இந்த விருச்சிகத்தில் உள்ள ராகு மங்கள ராகுவாக செயல்பட்டு மண்மனை பூமிமனை ஸ்திரச்சத்து யோகமும் அளவுக்கு அதிகமான அடுக்குமாடி யோகத்தை கொடுத்து இந்த ஜாதகரை ராகு திசையில் இந்த விருச்சிக ராகு மிக பெரும் தனவந்தராக மாற்றக்கூடிய ராஜயோகத்தை செய்யும். இந்த காலகட்டங்களில் இவர் திருநாகேஸ்வரம் என்று அழைக்கப்படும் ராகு பகவானுடைய பிரீதி ஸ்தலம், ராகு பகவான் இரு மனைவியுடன் சந்தோஷமாக காட்சி தரும் ஸ்ரீ நாகக்கண்ணி நாகவல்லியுடன் காட்சி தரும் அந்த மங்கள ராகுவை இவர் வருடங்களில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவர் அந்த பகவானை வழிபட்டு ஓம் நகத்வஜா வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகுபுர சோதயா என்ற மந்திரத்தையும் வாறு சேனடுமாள் முன்னம் வானவர் கமுதம் ஈயும் போதே நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று மனதார அப்பன் ராகு பகவானை துதிக்கும் போது ராகு பகவான் மங்கள ராகுவாய் செயல்பட்டு செவ்வாயை போல் செயல்பட்டு துணிச்சல் மிக்கவராக காரியம் படைத்தவராக செயல் வீரம் பெற்றவர். சினிமா துறையிலும் கொடிகட்டி பறக்கும் மிகப்பெரிய சாதுரியம் பெற்று மிகப்பெரிய ராஜாவாக வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.